திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெறுவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தோனே ஆதலால் குப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். ஆடி பெருக்கு நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே எல்லாமே பெருகி வரணும், நம்ம ரொம்ப நன்னா இருக்கணும், நல்ல முன்னேற்றம் வரணும்னு ஒவ்வொரு மனிதரும் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம். ஆடி பெருக்கு என் லைஃப்பில் வந்து ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்குமா? ஆமாங்க. எப்போவுமே நான் ஒரு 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 விஷயத்த சொல்லுவேன். உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பணம் வாங்கி ஒரு பணத்தை வந்து ஒரு இடத்துல போடுறீங்க, எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பெருகும். பின்னாடி இடத்துல போட்ட பணம் வந்து வீண் போகாது, மண்ணில் போட்ட பணம் வந்து வீண் போகாது. நான் வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ 1 கோடி ரூபாய்க்கு கொடுத்தேன், 5000 ரூபாய்க்கு வாங்கினேன், இன்றைக்கி 2 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தேன். அப்போ இடத்துல போடுற பணம் எப்போவுமே வீண் போகாது, நமக்கு தெரியும். இன்னும் நம்ம தங்கம் வாங்குவோம். ஏன் தங்கம் வாங்குவோம்? இந்த தங்கம் இன்றைக்கி வந்து 1000 ரூபா இருந்ததுன்னா நாளைக்கு 5000 ரூபாய்க்கு மாறும். எப்போவுமே தங்கத்தில் போடுற பணம் வீண் போகாது. இப்படி ஒரு வாக்கியத்தையும் நம்ம எப்போவுமே சொல்லுவோம். அப்போது பெருகக்கூடிய விஷயத்தில் நம்ம எப்போவுமே இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அதில் வந்து நம்ம எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு வழக்கங்கள் நம்மக்கிட்ட யதார்த்தமாகவே இருந்துன்னு இருக்குங்க. இந்த நாட்களில் சில நாட்களில் அதாவது சூன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் எல்லாமே பெருகி வரும், நீ கவலைப்படாதன்னு சொல்லும் பொழுது அதை பெருக்கி வரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி 18ஆம் ஆடிப்பெருக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆற்றங்கரை, குளக்கரை, நதிக்கரையில் ரொம்ப சிறப்பான வழிபாடு பண்ணக்கூடிய அற்புதமான தினம் இந்த ஆடிப்பெருக்கு. நதி நீர்களும் அல்லது குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீருக்கும் அதே மாதிரி கங்கைக்கும் முழுமையான சக்தி கொண்ட தினமாக இந்த தினம் வந்து இருக்குது. இந்த பெருகி வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் குளக்கரையிலையும் ஆற்றங்கரையிலையும் பார்த்தீங்கன்னா அது பெருகி வருமா அந்த நீர். நீருக்கு அவ்வளோ சக்தி, கங்காதேவிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. எதற்கு அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று, பாபத்தை போக்குவாள். நேற்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய குறைகள் களையக்கூடிய நிலையாக இன்றைய தினம் மாறுது. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அடுத்து நாம் எதை அந்த இடத்துல வெத்திடுறோமோ அது வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் சரடு மாட்டிக்கிறது, அதே மாதிரி ஆற்றங்கரை குளக்கரையில் பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை செய்கிறது, கங்கைக்கு விளக்கு விடுறது, அதே மாதிரி விளக்கு பூஜை பண்ணுறது, மகாலட்சுமி பூஜை பண்ணுறது, அந்த அன்னைக்கு பார்த்துட்டோம்னா குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுறது, இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு பலன்களாக இருக்கும். சில முறைகளில் களி செய்வாங்க, அதே மாதிரி அப்பம் செய்வாங்க. இதெல்லாம் செய்து வைத்து அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்துட்டோம் சார், என் லைஃப்பில் இதெல்லாம் இழந்துட்டேனா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பெருக்காகவும் மிகப்பெரிய மாற்றமாகவும் மாறும். அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். சார், என் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவா மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது கஷ்டத்துலேருந்து மாறக்கூடிய ஒரு நிலையை அம்பாளாகப்பட்டவள் கொடுப்பார். இந்த ஆடி மாதம் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான ஒரு முறைகளை கொண்ட மாதம். ஏன்னா அந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமைகள் தான் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அம்பாள் அனுகிரகிக்கக்கூடிய அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் பெரியவர்கள் நமக்காக அனுகிரகம் கொடுக்குறாங்க. ஆடி மாதத்துல தான் தெய்வம் நமக்காக இறங்கி வந்து அனுகிரகம் தருது. அப்போ ஆடியும் தை மாதமும் ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா இங்கே பித்ரு காரியங்களுக்கும் சிறப்பான மாதம், தெய்வ காரியங்களுக்கும் சிறப்பான மாதமாக, இரண்டும் சேர்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தில் இந்த ஆடி பெருக்கு விசேஷமாக வழிபடும் பொழுது அதில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்குது. வீட்டில் ஒருவேளை நம்ம வீட்டில் பண்ணுறோம், கார்த்தால 7:45 to 8:45, சாயந்தரம் 4:45 to 5:45, இந்த நேரங்களில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஒரு பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கூடி வரக்கூடியதாக அமையும்.